பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விடயத்தை குறிப்பிட்டார். நாங்கள் இந்த நாட்டிலே சாந்தியும் சமாதானமும் இருக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டார். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நடத்தை மாற்றம் அல்லது மனநிலை மாற்றம் என்பது ஒரு பெரிய ப்ரோசஸ். அது ஒரு நாளில் ஏற்பட்டுவிட முடியாது. ஆகவே நாங்கள் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த நம்பிக்கையை யார் முதலில் ஏற்படுத்துவது அல்ல அந்த நம்பிக்கையை நாங்கள் எப்படி ஏற்படுத்தலாம் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே ஒரு அரசாங்கம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையினுடன் இருக்கின்ற அரசாங்கம், எதையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்ற அரசாங்கம் உங்களுடைய பக்கத்தில் இருந்து அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற விடயத்தை தொடங்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். உதாரணமாக நாங்கள் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயத்தை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது. இறந்தவர்களை நினைவேந்துகின்ற செயற்பாட்டை தடுக்காமல் இந்த யுத்தத்திலே இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கம் தடை போடாமல் இருந்ததற்கு நான் என்னுடைய மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் மட்டக்களப்பின் மக்களின் பிரதிநிதியாக இங்கு இங்கு வந்திருக்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல வளங்கள் இருக்கின்றன. கடல் வளம் இருக்கின்றது, வயல் வளம் இருக்கின்றது, கால்நடை வளம் இருக்கின்றது. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டம் பொருளாதார ரீதியாக பின்னடை நிலையில் இருக்கின்றது. அதற்கான ஒரு சிறந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டம் பாவியினாலே பிரிக்கப்பட்டு படுவாங்கரை பிரதேசம் கட்டமைப்பு அற்ற ரீதியிலே, வலுவற்ற உட்கட்டமைப்பு ரீதியில் இருக்கின்றது. அதற்கான செயற்திட்டங்கள் எதிர்காலத்திலே உருவாக்கப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு மிக மிகுந்த தேவையாக இருக்கின்றது.
ඔබතුමාට තව.
நாடு சீரழிந்து போயிருக்கின்றது, சிதைந்து போயிருக்கின்றது, பொருளாதாரத்திலே வீழ்ந்து போயிருக்கின்றது. இவ்வாறான நிலைமையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மிக முக்கியமான நிலைப்பாட்டிலே இருக்கின்றோம். ஆகவே இந்த புதிய அரசு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கூறியிருக்கின்றது. மிக ஜனாதிபதி அவர்களின் சிம்மாசன உரையிலே இனபேதமற்ற, மொழிபேதமற்ற, ஊழலற்ற, வன்முறையற்ற ஆட்சியை தருவதாக உறுதியளித்திருக்கின்றார். அந்த விடயத்திலே நாங்கள் அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சுகாதார துறையிலே நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய பல விடயங்கள் காணப்படுகின்றது. ஏனென்றால் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே நிறைய மக்கள் கஷ்டப்பட்டவர்களாக அன்றாடம் பல்வேறு துன்பங்களை தாங்கியவர்களாக அன்றன்றே வாழ்வாதாரங்களை கொன்று நடத்துவதற்கு கூட அவர்கள் வழியற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கான சுகாதார சேவையை அமைத்துக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு சுகாதார அமைச்சர் அவர்களை நான் வேண்டிக் கொள்கின்றேன். ஏறாவூர் வைத்தியசாலையிலே சீன நிதி உதவியின் கீழ் நிர்வகிக்கப்பட்ட அந்த நான்கு மாடி கட்டட தொகுதியிலே இன்னும் அது திறக்கப்பட்டிருந்தும் கூட அதற்கான போதிய அடிப்படை வசதிகள் அற்றதாக காணப்படுகின்றது. அந்த வைத்தியசாலைக்கு தேவையான வைத்தியர்களோ அல்லது துறை சார்ந்த நிபுணர்களோ அல்லது அதற்கான மருந்துகளோ அங்கே பற்றாக்குறையாக காணப்படக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அந்த நிலைமை பூர்த்தி செய்து தருமாறு சம்பந்தப்பட்ட அமைச்சரை நான் வேண்டிக் கொள்கின்றேன்.